தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற மாநில அளவில் சிலம்பம் போட்டியில் ஆரணி மாணவர்கள் அசத்தல். Gummidipoondi M L A T J Govindarajan நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் ஆரணி பேரூராட்சியில் செயல்பட்டு வரும் சகா சிலம்பம் கூடம் மாணவ மாணவிகள் குடியரசு தின விழாவை முன்னிட்டு மயிலாடுதுறையில் தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் கலந்து கொண்டு சகா சிலம்பம் கூட மாணவர்கள் மாணவிகள் தங்கம் வெள்ளி பதக்கங்களை வென்றனர். இதில் பதினான்கு வயது ஒற்றை கம்பு போட்டியில் பி ஜென்சினா முதலிடம் பெற்று தங்கப் பதக்கத்தை வென்றார். பதினான்கு வயதுக்கு உட்பட்ட இரட்டை கம்பு போட்டியில் என் மோகனப்பிரியா முதலிடத்தை பிடித்து தங்கப்பதக்கம், பதினேழு வயது ஐம்பது கிலோ எடையில் என் கார்த்திக் இரண்டாம் இடம் பிடித்து வெள்ளிப் பதக்கம் வென்றார். பதினான்கு வயது பி பி தருண் இரட்டை கம்பு சிலம்பம் போட்டியில் இரண்டாம் இடத்தில் வெள்ளிப் பதக்கத்தை வென்றார். இந்நிலையில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டி ஜே கோவிந்தராஜன் நேரில் சந்தித்து மாணவ மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து பரிசுகளை வழங்கினார். பின்னர் மாணவர்கள் மாணவியரிடம் கல்வியை பற்றிய அறிவுரை கூறினார். இதில் ஆரணி பேரூர் செயலாளர் பி முத்து, வார்டு செயலாளர் நீலகண்டன் பிரபா, கு சந்தோஷ் பிரபா, சகா சிலம்பம் கூடம் பயிற்சி ஆசிரியர் கோபி ஆகியோர் உடனிருந்தனர்.